ட்விஸ்ட் படம் ட்விஸ்டா இருக்கலாம், படமே ட்விஸ்டா ஒரே படம் நம்ம அஸ்திரம் தான். என்ன பண்றானே தெரியல. திடீர் திடீர்னு ஒண்ணு வைக்கிறாங்க, இங்க ஒரு ஷாட் இருக்கு, அங்க ஒரு ஷாட் இருக்கு, திடீர் திடீர்னு பார்த்தா என்ன பண்றாங்கன்னு தெரியல. Actually. எல்லாமே ட்விஸ்டா இருந்தா கடைசியா கடைசியா கிளைமேக்ஸ் தான், இதுதான் கிளைமேக்ஸ் நம்ம நம்பவே முடியல. ஆக்சுவலா டூ கிளீட்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தெளிவா சூப்பரா இருக்கு. ஃபேமிலி பார்க்கலாம் ஆக்சுவலா, குழந்தைங்க வந்து எல்லாமே பார்க்கலாம் ஆக்சுவலா. ஸோ கண்டிப்பா எல்லாமே என்ஜாய் பண்ணக்கூடிய படம் ஆக்சுவலா. Thanks.
ஃபேமிலியோட பார்க்கலாம், அதெல்லாம் எ- எந்த இதுவும் கிடையாது. அவ ஃபேமிலியோட பார்க்கலாம் கண்டிப்பா. அதை பார்த்தோன்னா ஒரு சின்ன வயசுல இருந்தா கதையை டிராவல் ஆகிறாங்க. அதனால ஒரு சின்ன பசங்க ஒரு தோல்வியை கண்டுட்டா எப்படி இது மாதிரி அஃபெக்ட் ஆகக்கூடாது, அது கூட நம்ம தோல்வியை நம்ம பழகிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சார். அஸ்திரம் அஸ்திரம்னா எப்படின்னா அந்த காலத்துல சொல்லுவாங்க அதுல கடைசி அஸ்திரம், இது அந்த கடைசி அஸ்திரம் போய் ஜெயிச்சுக்கணும் அப்படின்வாங்க இல்லையா? இந்த கதைக்கு அந்த ஹீரோ கிடைக்கிற எல்லா இதுவுமே அவங்களுக்கு சரியா கிடைக்கல. ஆனா கடைசி அஸ்திரம் வந்து அவங்களே பிடிச்சிருக்காங்க அந்த மாதிரி. ரொம்ப நன்றி, thank you. நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. டெபியூட் டைரக்டர் என் ஃப்ரெண்டு தான் அரவிந்த் ராஜகோபால். அவரை ஷார்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும். ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படம் முடிச்சிருக்காரு. என்ன அவருக்கு அவைலபிள் ரிசோர்ஸ் என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வச்சு நீட்டாக ஒரு படம் கொடுத்துருக்காரு. த்ரில்லர் ஃபேன்ஸ் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். அவங்களுக்கு எப்பவுமே ஏன்னா எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு மாதிரி ஸ்டார்ட் ஆச்சு, அப்புறம் நிறைய டிவிஎஸ் இருந்துச்சு, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, புரியுது. ஸோ அந்த மாதிரி எந்த டிவிஎஸ் உங்களுக்கு கண்டென்ட் ஓரியன்டாக படம் வேணும்னா கண்டிப்பாக அது வந்து பாருங்க, நிச்சயம் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். மெயினாக நம்ம இதை நான் ரிப்பீட் பண்றேன்னு இல்லை, நம்ம மலையாள சினிமாக்கு இப்போ நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அதுல கண்டென்ட் மட்டும் இருக்கு, அவங்க வேற எங்க டைவர்ட் ஆகிறதே இல்லை, தேவையில்லாத மாஸ்க் எல்லாம் பண்றது இல்லை, கரெக்டாக என்ன கதைக்கு என்ன தேவையோ அதை இருக்கு. கண்டிப்பா இந்த படம் அந்த மாதிரி இருக்கும். எந்த இடத்துலயும் கதைக்கு தேவையில்லாத விஷயங்கள் எதுவும் இல்லை, ஃபோக்கஸ்டாக போகுது. த்ரில்லர் ஆடியன்ஸ் கண்டிப்பா வந்து பார்க்கலாம். கண்டிப்பா புது டீமை சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஆடியன்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஷாம் சார் ஃபர்ஸ்ட் சொல்லி ஆகணும், இந்த கதை மொத்தத்தையுமே அவர் தான் தாங்குறாரு. இது வார்த்தைக்காக சொல்லலை, இந்த கதை நீங்க ஆரம்பிச்சாவே உங்களுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து அவரை வச்சு தான் நோட்டே ஸ்டார்ட் ஆகுது. அவர் அந்த கேஸ்க்குள்ள எப்போ வராரு, எப்படி தனியா அந்த கேஸ்க்குள்ள ஹேண்டில் பண்றாரு அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கு. ஒரு ஒரு ட்விஸ்ட் அவருக்கு கிடைக்க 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 கதை ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கும் அது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவருக்கு இது ஒரு கம்பேக் தான் சொல்றேன்.